வெயிலுக்கு தயிர் நல்லதுதான். ஆனால் இந்த உணவுகளுடன் சேர்ந்து சாப்பிடாதீங்க, தீங்கு உங்களுக்கு தான். தயிர் மீனும் சேர்த்து சாப்பிடும் கலவையானது மிக மோசமானது. இவை இரண்டும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு மோசமான தீங்கு விளைவிக்கும். மீனில் புரதம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. தயிர் குளிர்ச்சித்தன்மை கொண்டது. எனவே இரண்டு பண்புகளும் ஒன்றாக சேர்ந்தால் உடலில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். மீன் மற்றும் தயிர் ஒன்றாக சேர்த்து சாப்பிட்டால் வயிற்றில் அசௌகரியம், நெஞ்செரிச்சல் ஏற்படும். ஆயுர்வேதத்தின்படி இந்த இரண்டு கலவையானது உடலில் வெப்பம் மற்றும் குளிர்ச்சி சமநிலையை சீர்குலைக்கும். இதன் விளைவாக சரும வெடிப்பு, தடிப்புகள், அரிப்பு, சிவந்து போதல் ஏற்படும். எனவே மீன் சாப்பிட்டு சுமார் 2 மணி நேரம் கழித்துதான் தயிர் சாப்பிடுவது நல்லது. மாம்பழத்தை விரும்பி சாப்பிடாதவர்கள் யாருமே இல்லை. ஆனால் சிலர் இதை தயிருடன் சேர்த்து சாப்பிடுகிறார்கள். இந்த இரண்டு கலவையும் ஒன்றாக சேரும் போது உடலில் நச்சுக்கள் உருவாகும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மாம்பழம் உடலில் சூட்டை ஏற்படுத்தும், தயிர் குளிர்ச்சியை அளிக்கும். உண்மையில் இந்த இரண்டு பண்புகளும் உடலில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். இதனால் செரிமான அமைப்பில் பிரச்சனை, சருமத்தில் ஒவ்வாமை ஏற்படும். எனவே மாம்பழம் சாப்பிட்டு பிறகு சிறிது நேரம் கழித்துதான் தயிர் சாப்பிட வேண்டும், அதுதான் நல்லது. வெங்காயம் மற்றும் தயிர் கலந்த பச்சடி கலவையை பலரும் விரும்புவார்கள். ஆனால் இந்த கலவையானது உடலில் உள்ள வெப்பம் மற்றும் குளிர்ச்சி சமநிலையை சீர்குலைத்துவிடும். அதாவது வெங்காயம் சூடான தன்மையை கொண்டது, தயிர் உடலை குளிர்ச்சியடைய செய்யும். இவை இரண்டும் இயற்கைக்கு மாறானது என்பதால் உடலில் செரிமான பிரச்சனை, தோல் வெடிப்பு, சருமத்தில் அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தயிருடன் பால் சேரும் கலவையானது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. தயிர் மற்றும் பால் இவை இரண்டும் பால் பொருட்களானாலும் அவற்றை ஒன்றாக சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நன்மைக்கு பதிலாக தீங்குதான் விளைவிக்கும். உண்மையில் பால் ஜீரணிக்க அதிக நேரம் எடுக்கும், தயிர் மிக எளிதில் ஜீரணமாகிவிடும். இவை இரண்டும் ஒன்றாக சேரும்போது அமிலத்தன்மை, வயிற்றில் வாயு போன்ற பிரச்சனைகளை அதிகரிக்கும். இது தவிர சருமத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதாவது முகப்பருக்கள் ஏற்படலாம். ஆயுர்வேதத்தில் தயிர் மற்றும் பால் ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே பால் குடித்த பின் தயிர் எடுத்துக்கொள்ள வேண்டும். பூரி, பரோட்டா போன்ற எண்ணெய் உணவுகளுடன் தயிர் சாப்பிடுவது நல்லதல்ல. இந்த கலவையானது செரிமானத்தை மெதுவாக்கும். தயிர் எளிதில் ஜீரணமாகிவிடும். எண்ணெய் உணவுகள் அப்படியல்ல. இந்த இரண்டு கலவையும் உடலில் வீக்கம், சோம்பலை ஏற்படுத்தும். இது தவிர முகப்பருவை ஏற்படுத்தும். எனவே எண்ணெய் உணவுகளுக்கு பதிலாக லேசான உணவுகளுடன் தயிர் சாப்பிடுவது நல்லது. இது போன்று வெங்காயம், மீன், மாம்பழம், பரோட்டா போன்றவையுடன் கலவையாக இந்த தயிரை சேர்த்து சாப்பிட்டால் நிச்சயம் பக்க விளைவுகள் ஏற்படுத்தும். எனவே ஆரோக்கியமான உணவுகள் தான் என்றாலும் எதனுடன் சேர்த்து சாப்பிட வேண்டும் என்ற விதி உள்ளது. அதன்படி நாம் சாப்பிட்டால் நிச்சயம் உடல் நலம் பேணி காக்கப்படும்.